வணக்கம் நண்பர்களே. மீனை பிடிக்க முடிச்சல கூட ஈஸியாக பிடிச்சிடலாம் பார்த்துங்க. ஆனால் அந்த மீனை வெட்டி கழுவி க்ளீன் பண்ணுற வேலை இருக்க எப்பப்பப்பப்பா வார்த்தையால் சொல்ல முடியாது. அது செஞ்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வீட்டிலலாம் இந்த வேலை செய்வோம்னா கண்டிப்பாக செய்யவே வேண்டாம். அதே பசங்களோட சேர்ந்தா செய்யணும்னா இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லாருமே விறுவிறுப்பாக செய்வாங்க. அதே மாதிரி நம்ம மீன் பொரிக்கணும் அப்படின்னா மசாலா போடணும். ஏய் நீ அதை போடுறாடே, இந்த மசாலா போடு, இதை போடு, அது போடுன்னு ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம கடையில் சாப்பிட்டாலோ வீட்டில் சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட் வராது. பசங்க சமையலில் அப்படி ஒரு டேஸ்ட்டு நம்ம நாக்கில் ஒட்டிக்கும். என்னதான் எல்லாரும் சேர்ந்து சமையல் பண்ணால் கூட அதில் ஒரு பையன் மட்டும்தான் அதில் மாஸ்டருங்கிற ஒரு பொறுப்பை எடுத்திருப்பான். அந்த பொறுப்பு வந்து எங்கள் இதில் நம்பி செல்வன் ஒரு பையன் எடுத்திருந்தாப்புல அவன் பண்ண எல்லாமே நல்லாயிருக்கும். பிரியாணியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், இந்த பசங்களாக சேர்ந்து சாப்பிட்றதுல எது செஞ்சாலும் அவன் இந்த பையன் செஞ்சால் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சமையல் செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அடுப்பு அடுப்புக்குள்ள போடாத, கல்லு மேல வை.
வயசு என்ன செய்றா?
அதான் கவ்வ போகுது.
இந்த நைட்டை கொடுத்துட்டு
மக்களே இங்கே பார்த்துங்க, அவன் மீனை எடுக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ள பாருங்க.
தம்பி நம்ம கிட்ட பேசலாம்.
இங்க போடு, இங்க போடு.
இங்க பாரு.
இது இங்க போடணும்.
நம்ம இங்க வைனே. நம்ம ஏய், நம்ம இங்க வைல. உங்க அப்பா எங்க வை?
எதனால அங்க, எதனால அங்க?
சரிதா, இது தப்பு.
சரி, எல்லாம் ஓடுது பாரு, ஓடுது பாரு எல்லாம்.
போக கூடாது.
எனக்கு மீனே வரல.
எங்க
எனக்கு மீன் வரல.
அவரு ஆளாளுக்கு வரை தின்னுட்டு இருக்காங்க. அடுப்புல இருந்து சட்டியில காணும்.